ஹாய் ஹலோ மக்களே, நான் வந்து இன்றைக்கி ஒரு செடி வைக்கலான்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட பக்கத்தில் வந்து ஒரு ஒரு மூணு அடி இருக்கும். மூணு அடிக்கு ஒரு பள்ளம் நோண்டினேன். அந்த மூணு அடி பள்ளத்தில் நோண்டி வச்சு நான் கொஞ்சம் கூட நோண்டலை, ஒரு அரை அடி தான் நோண்டி இருப்பேன். அதுக்குள்ளே எனக்கு வந்து அதுக்குள்ளே இவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குது. நான் காட்டுறேன் இருங்க. இதோ இதுதான் அது. இந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே அந்த பள்ளத்தை, அந்த தம்ம தூண்டு பள்ளத்தில் இவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குது. இதோட இம்பேக்ட் வந்து நமக்கு இப்போ தெரியாது. ரீசெண்ட் டைம்ஸில் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ரிசர்ச்லலாம் நிறைய கண்டுபிடிச்சும் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, பிரெஸ்ட் ஃபீடிங்லேயே வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரீசெண்ட் ரிசர்ச்லாம் நிறைய கண்டுபிடிக்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுலேயோ நம்ம கல்டிவேட் பண்ணுற வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம தான். இதெல்லாம் எனக்கு ஒரு ஷாக்கிங்கான இதுவாக இருந்துச்சு. நான் அவ்வளோ நான் அவ்வளோ பெரிய பள்ளம் கூட நோண்டல, இவ்வளோ தான். இதில் இவ்வளோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நம்ம கேட்டோன்னா இன்னும் சொல்கிறதுக்கு இல்லை. இதெல்லாம் பேன் பண்ணுற கவ பண்ண வேண்டிய கவர்மெண்ட்டே இதெல்லாம் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. ஆக மொத்தம் நம்மளோட பூமி தாய், அதை வந்து நம்ம வந்து ரொம்ப கெடுக்கிறோம். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது இதில் ஒன்றுத்துலேருந்து. ப்ளீஸ் எல்லோரும் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நானுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.